நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த PGTRB exam மட்டும் கிடையாது, B T exam, B T B R T E இந்த எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய மகிழ்ச்சிகரமான செய்தி, தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டிற்கான பட்ஜெட்டானது தற்பொழுது சட்டசபையில் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த PGTRB exam, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு UGTRB சொல்லக்கூடிய இந்த எக்ஸாமு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்துவதாக அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதற்கான காலி பணியிடங்கள் என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் PGTRB exam பிஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஒரு காலி பணியிடங்களானது பிஜிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிடி எக்ஸாமிற்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணூற்று நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள். இந்த காலி பணியிடங்களானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் மிக விரைவில் இதற்கான அறிவிப்பானது வெளியிடப்படும் சொல்லி என்ன செஞ்சாங்க நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கின்ற பட்சத்தில் நம்ம பல நாட்கள் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய சந்தேகங்களாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம் வந்து இது எப்போ சரிங்களா, எப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமானது அறிவிப்பு இருக்குங்கிறது தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகங்களாக இருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் தற்பொழுது அமைச்சர் அவர்கள் இந்த நடப்பு ஆண்டிற்கான பட்ஜெட் தொடரில் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஸோ அந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் UGTRB exam, பிடி பிஜிடிஆர்பிங்கிறது மட்டும் கிடையாது, UGTRB எக்ஸாமிற்குமே தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க.
மதிப்பீட்டில் கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும். அதிக
ஸோ ஏன்னா இனி நம்மளுக்கு இருக்கக்கூடிய காலங்கள் என்பது மிக குறைவான காலங்கள் தான். இந்த குறைவான காலங்களில் அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி பிளானோட போனால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். தற்பொழுது பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்திருக்கக்கூடிய அந்த வீடியோவையும் இப்போ நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம்.
மதிப்பீட்டில் கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும். அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் பயின்று வரும் பள்ளிகளில் உள்ள எண்ணூற்றி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும். மேலும் அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு முதுகலை ஆசிரியர்களும் எண்ணூற்றி நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பட்டதாரி ஆசிரியர்களும் நேரடி நியமனம் மூலம் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கான தேர்வு அறிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிடும்.
அரசு பள்ளி மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் உயர்ந்த நோக்கத்தோடு உயர்கல்வி குறித்த விழிப்பு.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் அவர்களுடைய அறிவிப்பு. மிக விரைவில் டிஆர்பி மூலம் நம்ம நினச்சலாம், எதிர்பார்க்கலாம். ஆகவே இன்னியும் ஆசிரியர்கள் தங்களுடைய காலத்தை தாமதம் செய்ய வேண்டாம். உடனடியாக உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி நண்பர்களே.